Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ரொம்பவே டேஸ்டியான ஒரு சாம்பார் தூள் ரெசிபி தான் பார்க்க போகிறேங்க. இந்த சாம்பார் தூள் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு 2 கிலோ அளவு அரைக்க போகிறேங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஆர்டருங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோ கேட்டிருக்காங்க. நம்ம வந்து அதுக்காக இது எல்லாமே ரெடி பண்ணி அரைக்க போகிறோங்க. இது வந்து உங்களுக்கு வீடியோவை கொடுத்தா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வீட்டில் அரைக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு 6 மாதத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இல்லை நீங்கள் வந்து ஒரு சேல்ஸுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு தொழில் தொடங்குறீங்க அப்படின்னாலும் இது வந்து நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி கொடுக்கலாங்க. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம சாம்பார் தூள் அரைக்க போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே நான் நல்லா வெயிலில் ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம மல்லி வந்து வறுத்துக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டோங்க. மல்லி வந்து நம்ம 1/2 கிலோ எடுக்கிறோம். அந்த 1/2 கிலோ மல்லியை 2 டைமாக சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு வாசம் வரும் பாருங்க. அந்த டைமில் நம்ம எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த மாதிரி கையில் எடுத்தோம்னா கையில் எடுக்க முடியாத அளவுக்கு நல்லா சூடாக இருக்கும். இது ரெண்டுமே பக்குவங்க. மல்லி வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க. நல்ல ஒரு கமகமான வாசம் வருது. கலரு கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்த பேட்சுக்கும் மல்லி சேர்த்துக்கலாங்க. இதுவும் அதே மாதிரி நல்லா வறுத்துக்கலாங்க. நீங்கள் வீட்டில் இருந்தே ஹோம்மேடு மசாலா தூளெல்லாம் அரைச்சி சேல்ஸ் பண்ணுறவங்களாம் இந்த மாதிரி அரைச்சிக்கலாங்க. நம்ம வீட்டு முறைப்படி அரைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். மல்லி வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். அடுத்து ஜீரகம் வந்து ஒரு 75 கிராம் சேர்த்திக்கலாங்க. நம்ம 1/2 கிலோ மல்லி எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து மற்ற செலவுகள் எல்லாமே ஒரு 75 கிராம் சேர்த்தனோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஜீரகம் வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க. இந்த நேரமெல்லாம் நல்லா மாறி வந்துருச்சு பாருங்க. வாசமும் நல்லா கமகமான்ட்டு வருது. இந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம பெருஞ்சீரகம் வந்து ஒரு 75 கிராம் சேர்த்திக்கலாங்க. சோம்பு இல்லைன்னா ஒரு சில இடங்களில் பெருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. சோம்பு வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க. பார்த்தீங்களா, உங்களுக்கு நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு.
இப்போ சோம்பும் எடுத்துக்கலாங்க.
அடுத்ததாக மிளகு சேர்த்துக்கலாங்க.
மிளகு வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். கடுகு வந்து 25 கிராம் சேர்த்திக்கலாம். கடுகு வெந்தயமெல்லாம் கம்மியாக சேர்த்துனாதாங்க நல்லாயிருக்கும். அதனால் நம்ம வந்து 25 கிராம், அரை கிலோ மல்லிக்கு 25 கிராம் கடுகு சேர்த்திருக்கோம். இதுவும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. கடுகு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா பொரிஞ்சு வந்துடணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து சாம்பார் தூள் வந்து நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா லைட்டாக ஒரு கசப்பு வாசம் மாதிரி வந்துடுங்க. கடுகு பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒன்று போல் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா? அடுத்து வெந்தயம் சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுட்டு இதுவும் நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. வெந்தயம் வந்து நல்லா செவந்து வந்துடுச்சுங்க, எடுத்துக்கலாம். துவரம் பருப்பு வந்து 150 கிராம் சேர்த்திக்கலாங்க. துவரம் பருப்பும் நல்லா செவக்க வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு 150 கிராம் சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சுங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. ஒரு 50 கிராம் அரிசி சேர்த்திக்கலாம். நான் வந்து சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேங்க. இதுவும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாங்க. அரிசி பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. பார்த்தீங்களா? இப்போ நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா வறுபட்டுருச்சுங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி பொரிஞ்சு வரும். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. பெருங்காயம் வந்து 50 கிராம் எடுத்துகிட்டு அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சு இதை நல்லா வறுத்துக்கலாங்க. ஒரு சிலர் வந்து சாம்பார் தூளில் பெருங்காயம் சேர்த்த மாட்டாங்க. சாம்பார் வைக்கும்போது தனியாக பெருங்காயத்தூள் சேர்த்துவாங்க. அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த டைமில் நீங்கள் அதே மாதிரி நீங்கள் சாம்பார் வைக்கும்போது கூட பெருங்காயத்தூள் தனியாக சேர்த்திக்கலாங்க. இப்போ பெருங்காயம் வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக வந்து நம்ம மிளகாய் வறுக்க போகிறோங்க. நம்ம அரை கிலோ மல்லிக்கு வந்து 3/4 கிலோ வந்து மிளகாய் எடுத்திருக்கோம். இதுவும் நல்லா காய வச்சுட்டேங்க. லைட்டாக மட்டும் நம்ம வறுத்துக்கலாம்.
ஒரு 2 டைம் போட்டு வறுத்தோம்னா கரெக்டாக இருக்குங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு லைட்டாக அதை ஹீட் பண்ணணும். நம்ம ஸ்பீடாக வச்சுட்டெல்லாம் வறுத்தோம் அப்படின்னா சீக்கிரம் கருகிடும். ரெண்டாவது வந்து காரம் நம்ம பக்கத்துலேயே நிற்க முடியாதுங்க, அந்த அளவுக்கு வந்துடும். இப்போ மிளகாய் வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க. நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு மீதி இருக்கிற மிளகாயும் வறுத்துட்டு பார்க்கலாங்க. நம்ம காஷ்மீரி மிளகாய் வந்து ஒரு 100 கிராம் சேர்த்திருக்கோங்க. இது வந்து நம்ம கலருக்காக சேர்த்துறோம். இது ஜஸ்ட்டு சூடானா போதும். நல்லாவே காஞ்சிருக்குங்க. அதனால் நல்லா லைட்டாக சூடானா போதும், எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம செலவு மிளகாய் எல்லாம் வறுத்துட்டோங்க. இது பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா சூடாக இருக்குது. இந்த சூட்லேயே ஒரு 50 கிராம் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. நீங்கள் மஞ்சள் கட்டை சேர்த்துற மாதிரி இருந்தாலும் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு லைட்டாக வறுத்து அதை வந்துட்டு நல்லா பொடியை தட்டிட்டு அதுக்கப்புறமா செலவில் சேர்த்திக்கோங்க. அப்படியே இந்த மாதிரி கலந்து விட்டோம்னா அந்த சூட்லேயே இந்த மஞ்சத்தூள் வந்து நல்லா சூடாயிக்குங்க. இது நல்லா ஆறட்டுங்க. இந்த மிளகாய் இதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம்.
இப்போ நம்ம அரைச்சிட்டு வர்றதுக்கு மிளகாயெல்லாம் இடிச்சிட்டு அந்த மிளகாயை அடியில் சேர்த்திட்டு மேலே வந்துட்டு அந்த செலவுகள் எல்லாமே சேர்த்திட்டோங்க. இதை இப்போ நம்ம கொண்டு போய் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
சாம்பார் தூள் வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. அது ஒரு பேப்பரில் வந்து நம்ம கொட்டி விட்டுருக்குறோம், அது ஆறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா இது வந்து ஒரு 6 மாதம் வரைக்கும் நம்மளுக்கு வருங்க.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.